வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆதார் வைத்திருக்கக்கூடிய தமிழக மக்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மென்மேலும் பயனுள்ள தகவல் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிடுங்க மக்களே. கடைசி வரைக்கும் காணொலியை முழுமைக்கும் பாருங்கள். சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். ஆதார் அட்டை வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆதார் அட்டையில் பழைய புகைப்படத்தை இப்போது மாற்றலாம். காலக்கெடு நீட்டிப்பு. ஆதார் அட்டை அத்தகைய அரசாங்க ஆவணங்களில் ஒன்றாகும் நம்முடைய ஆதார் அட்டை. நீங்கள் ஏதேனும் அரசாங்க திட்டங்களில் பலனை பெற விரும்பினால் அல்லது வங்கி கணக்கை தொட விரும்பினாலும் எல்லா இடங்களிலும் ஆதார் அட்டை உங்களிடம் கேட்கப்படும். ஆதாரை வெளியிடும் யுஐடிஏஐ அதை புதுப்பிக்கும்படி மக்களை தொடர்ந்து வேண்டுகோள் விடுப்பதற்கு இது காரணம் மக்களே. இப்போது நீங்கள் ஆதாரை இன்னும் புதுப்பிக்கவில்லை என்றால் நீங்கள் அதை இலவசமாக புதுப்பிக்கலாம். ஏனெனில் மீண்டும் அதனுடைய காலக்கெடு நீட்டிக்கப்பட்டுள்ளது. உண்மையில் யுஐடிஏஐ ஆனது கடந்த பத்து ஆண்டுகளாக ஆதாரை புதுப்பிக்காதவர்களுக்கு இலவசமாக ஆதாரை புதுப்பிக்கும் வசதியை வழங்குகிறது. இப்போது நீங்கள் உங்களுடைய புகைப்படம் அல்லது முகவரியை மாற்ற விரும்பினால் இந்த ஒரு இலவச சேவையை பயன்படுத்தி கொள்ளலாம். ஆதார் அட்டையை புதுப்பிக்கும் இந்த ஒரு வசதி ஆன்லைன் மூலியமாக மட்டுமே உள்ளது மக்களே. நேரில் செல்வதற்கு சில டைம்ல உங்களுக்கு ஐம்பது ரூபாய் வரைக்கும் கட்டணம் வசூலிக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு ஆன்லைனில் இலவசமாக கிடைக்குது. நீங்கள் சமீபத்தில் ஆதாரை புதுப்பித்திருந்தால் இந்த ஒரு இலவச சேவை உங்களுக்கு கிடையாது கிடைக்காது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆதார் பத்து ஆண்டுகள் பழமையானது மற்றும் புதுப்பிக்கப்படவில்லை என்றால் அது வேலை செய்யாது என்று பல இடங்களில் கூறப்பட்டு வருகிறது. நீங்கள் பெற்ற ஆதார் எண் வாழ்நாள் முழுவதும் உங்களுடையதாக இருக்கும். ஆதாரை புதுப்பிக்க வேண்டியது கட்டாயமில்லை. உங்களுடைய முகவரி மற்றும் தோற்றம் பல ஆண்டுகளாக மாறுவதினால் நீங்கள் ஆதாரை புதுப்பிக்க வேண்டும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் பல இடங்கள்ல உங்களுடைய ஆதார் கார்டை கொடுத்துருப்பீங்க. அந்த இடங்கள்ல இருந்து உங்களுடைய சமீபத்திய தகவலை மாற்றும் போது மோசடிகளை தவிர்ப்பதற்கும் இந்த புதுப்பிப்பது அப்டேட் பண்ணுறது முக்கியமான ஒரு சேவை மக்களே. அதனால தான் ஆதார் பயனாளிகளுக்கு இப்போ இது ஒரு மகிழ்ச்சி தகவலாகவே விளங்குகிறது. மற்ற நபர்களுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.